ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய குழந்தைய பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் குழந்தைய பற்றி என்ன சொல்ல போகிறேன்னா, அவன் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவனோட வீடியோஸ் நான் ப்ரீவியஸில் நிறைய போட்டிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அவனை பிடிச்சுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய குழந்தை வந்து இப்போ வந்து அவனுக்கு கரெக்டாக 6 வயசு ஆயிட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 6 வயசில் அவனுக்கு கடந்துட்டுருக்கான். இந்த 6 வயசில் அவனே செல்ஃபாக என்னதான் த்ரீ வீலர் சைக்கிளாக இருந்தாலுமே ஒரு சில குழந்தைங்க பயப்படுவாங்க. என்னை எடுத்துக்கோங்க, இன்னை வரைக்குமே எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. நான் வந்து ஒரு டிரைவிங் லைசன்ஸ் ஏஜென்ட்டோட மக தான். ஆனால் எனக்கு வந்து டிரைவிங் எங்கள் அப்பா ஓட்டாதது எதுவுமே இல்லை, எல்லாமே ஓட்டுவார் எங்கள் அப்பா. தினசரி எவ்வளோ பேருக்கு எங்கள் அப்பா வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. பட் நான் வந்து எனக்கு 2 வீலரும் ஓட்ட தெரியாது, சைக்கிளும் ஓட்ட தெரியாது, 2 வீலரும் ஓட்ட தெரியாது, காரும் ஓட்ட தெரியாது, எதுவுமே ஓட்ட தெரியாது. ஆனால் என் அக்கா தம்பி நல்லா ஓட்டுவாங்க. என்னோடய குழந்தையும் என்ன மாதிரி பயந்தாங்குழியாக இருந்துருவான், எதுவுமே கற்றுக்க மாட்டான்னு நான் நிறைய டைம் நினச்சி பயந்துருக்கேன். பட் ஆனால் என் குழந்தை அவனே அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. என்னோடய வீட்டுக்கார் சைக்கிள் வாங்கி கொடுத்த உடனே அவன் ஆசையாக எடுத்து அவனே வந்து 1.5 வயசுலேயே அழகாக அவனே வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி 2 வயசுலலாம் நல்லாவே அவனே வீட்டுக்குள்ளேயே ஓட்டி ஓட்டி சூப்பராகவே வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் எதை நினச்சி பயந்தனோ அது நடக்கலை. அவனோட நேச்சர்லாம் பார்த்தா என்ன மாதிரியே இருக்கும். ஒரு சில டைம்லலாம் அப்படியே என்னை வந்து அப்படியே அவனுக்குள்ளே நான் பார்த்துருக்கேன். என் குழந்தை என்ன மாதிரி பயந்த சுபாவமாக இருந்துருவானோ அப்படின்னு நினச்சி நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் என் குழந்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சைக்கிள் ஓட்டுறான். இதை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இவங்க வந்து இந்த வீடியோவில் இன்னொரு பொண்ணு இருக்காங்கள்ல, அவங்க வந்து என்னோடய நாத்தனாரோட குழந்தை. அவங்களுமே வந்து நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. அதாவது என் ஹஸ்பண்டோட தங்கச்சி, பெரியம்மா பொண்ணு. பெரியம்மா பொண்ணு அவங்க என்னோடய ஹஸ்பண்டோட சொந்த பெரியப்பாவோட பொண்ணோட பொண்ணு இவங்க. இவங்களுமே நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து இவனை விட ஒரு 5 வயசு பெரிய பொண்ணு அவ. இவனுக்கு 6 வயசுனா அவளுக்கு 11 வயசு ஆகுது. அந்த குழந்தை கூட வந்து அவளும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தா. ஈவினிங் நாங்கள் வந்து எங்கள் கிரவுண்டு, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கிரவுண்ட் இருக்குல்ல, உங்களுக்கு நான் எங்கள் அப்பார்ட்மெண்ட் காமிச்சிருக்கேன்ல, இங்கே வந்து கிரவுண்டு இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு. ஸோ அங்கே தான் வந்து சைக்கிள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஓட்டிகிட்டு இருந்தாங்க. என்னோடய நாத்தனார் குழந்தையும் வந்திருந்தாங்க. அவளும் இவனுமே ஓட்டினாங்க. அவள் வந்து ஓட்டிகிட்டு இருக்கும் போது, அந்த பாப்பா ஓட்டிகிட்டு இருக்கும் போது இவனுமே நான் உன்னோட ஃபஸ்ட்டு போகிறேன்னு சொல்லி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும் போது எனக்கு என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து அப்படியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மறந்துடுவேன் சம்டைம்ஸ் வந்து சைக்கிள் நமக்கு ஓட்ட தெரியாததே யோசித்து பார்க்கக்கூடாது. ஏன்னா எனக்கு அழுகையாக வரும், நம்ம கற்றுக்காமல் விட்டுட்டோமோ, இனிமேல் போய் கற்றுக்கலாமா அப்படின்லாம் எனக்கு தோணும். ஆனால் எனக்கு இப்போவுமே வந்து போய் தனியாக செல்ஃபாக வந்து இப்போ டூ வீலரில் உட்காந்தாலையும் இல்லை சைக்கிளில் உட்காந்தாலையும் ஒரு பயம் இருக்கும். என் ஹஸ்பண்ட் நீ கற்றுக்கிறியா, நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு எத்தனையோ முறை கேட்டிருக்காரு. ஆனால் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். என் அப்பா வந்து நான் சைக்கிள் ஓட்டாதது நினச்சி ஒரு நாள் கூட அவர் வருத்தப்பட்டதில்லை. என் அம்மாவும் சரி, உனக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் பண்ணு, உனக்கு தெரியல, உனக்கு பயமாக இருந்துச்சுன்னா அதை விட்டுடு, நீ முயற்சி போய் பண்ணி பாருன்னு என் அப்பா எனக்கு சொன்னதில்லை. ஏன்னா என் அப்பா வந்து அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு கூட என்னை வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் அவரே கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வருவார். என் அப்பா அப்படியே அவரோட கைக்குள்ளேயே என்னை வச்சு வளர்த்தாரு. என்னை மட்டும். என் அக்கா என் தம்பியெல்லாம் அவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருவார். என்னை மட்டும் அவர் கைக்குள்ளே வச்சு வளர்ப்பார். அதனால தான் அவரோட பிரிவை வந்து அவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து அவர் இல்லாததை நான் யோசிச்சு கூட என்னால் பார்க்க முடியல. என்றைக்குமே எவ்வளோ ஒர்க் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். டிரைவிங் லைசன்ஸ் ஆஃபீஸர்னால் அவருக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தினசரி எத்தனை பேர் வந்து லைசன்ஸ் எடுக்க வருவாங்க. அதுவும் விழுப்புரத்தில் வந்து நிறையா அந்த எல்லா ஊர்லேயுமே அது ரொம்ப பிஸியான ஜாப் தான். விழுப்புரத்தில் நிறையா இருக்கும். எங்களோட ஆர்டிஓ ஆஃபீஸ், அப்பாவோட ஆஃபீஸில் நிறைய கூட்டமாக இருக்கும். அவ்வளோ பேர் வருவாங்க அப்பா கிட்ட லைசன்ஸ் வாங்க. அந்த வேலையெல்லாம் வேறு ஒருத்தவங்கக்கிட்ட மாற்றி கொடுத்துட்டு என்னை கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி என்னை கூட்டிகிட்டு வருவார். நான் சென்னையில் ஒர்க் பண்ணும்போது ஹாஸ்டலில் இருந்தேன். அப்போ மட்டும் தான் செல்ஃபாக நான் போயிட்டு வந்தேன். விழுப்புரம் ஒர்க்கை மாற்றிட்டு விழுப்புரம் வரும்போது அப்பா தான் என்னை டேக் கேர் பண்ணார். நான் நைட் ஷிஃப்ட்லாம் வந்து ஒர்க் போகும்போது கூட அப்பா எனக்காக எழுந்து என்னை கூட்டிகிட்டு போய் விடுவார். எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்கும் என் அப்பா எனக்கு. அதனால தான் நான் வந்து சேலரிலேருந்து 1 ருப்பி கூட எனக்காக நான் எடுத்துக்க மாட்டேன். அப்பாட்ட கொண்டு போய் அப்படியே கொடுத்துருவேன். சில பேர்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூடமே அவங்க சேலரிலேருந்து அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வாங்கிப்பாங்க, ஜுவல்ஸ்லாம் வாங்குவாங்க, ட்ரெஸ் வாங்குவாங்க. ஆனால் நான் எதுவுமே வாங்க மாட்டேன். அப்படியே கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துருவேன். அப்பா நீங்கள் யூஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் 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 கொடுக்குறது ஒரு சின்ன தொகையாக தான் இருக்கும். என் அப்பா எனக்கு சின்ன வயசுலேருந்து எவ்வளோ பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நான் வந்து ஈடு கட்டவே முடியாது. அதனால தான் நான் வந்து 1 ருப்பி கூட எடுக்க மாட்டேன். நான் வந்து எல்லாமே அப்பா கிட்ட கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ், சேலரிலேருந்து. இதை எதனால் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, நம்ம பெற்றவங்களுக்காக நம்ம ஒரே ஒன்று தான் செய்ய முடியும். நம்மளை சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்துருப்பாங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை அவங்களுக்கு நம்ம பண்ணணும். இப்போது நான் எதனால் இதை நான் ஒரு மோட்டிவேஷ்னலாக உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ், அப்புறம் என்னோடய குழந்தை, அப்புறம் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட மோட்டிவேஷ்னல் தாட்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஓகே தான். சில பேர்லாம் வந்து அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. ஆனால் ரொம்ப செல்ஃபிஷாக நிறைய பேர் யோசிப்பாங்க. நான் வந்து தெய்வானம்மாள் காலேஜில் தான் வந்து படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என் கூட வந்து நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. நான் எல்லோரோட மைண்ட் செட்டையும் நான் வந்து ரீட் பண்ணியிருக்கேன். நான் எல்லார் கூடயும் பழகியிருக்கேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க. நெய்பர்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாருமே வந்து ஒரே மைண்ட் செட்டோடு இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லாருமே வந்து அம்மாவை ரொம்ப டேக் கேர் பண்ணிப்பாங்க, அப்பாவை டேக் கேர் பண்ணிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலவங்க அப்படி இருப்பாங்க, ஒரு சிலவங்க அப்பா அம்மா அவங்கள அவங்களே டேக் கேர் பண்ணிப்பாங்க, நம்ம ஏன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. தான் அப்பா அம்மா தானே வந்து ஏர்ன் பண்ணால் கூட நம்ம பசங்க நமக்கு சம்பாரித்து கொடுக்கும்போது அதை வாங்கும்போது அந்த அப்பாவோட மைண்டுலேயும் அம்மாவோட மைண்ட்லேயும் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. பட் அதை நம்ம அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக செய்யணும். நம்ம வேறு வீட்டுக்கு மேரேஜ் ஆகி போனாலுமே எப்போவுமே அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். நம்மளால் முடிஞ்சதை அப்பா அம்மாவுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க நமக்கு செய்வாங்கல்ல, அவங்க செய்கிறாங்கன்னு நம்ம செய்யக்கூடாது. நம்மளோட கடமை நம்ம கண்டிப்பாக செய்யணும்னு செய்யணும். செல்ஃபிஷாக யோசிக்கக்கூடாது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலவங்களாம் நான் அப்படி சொல்கிறேனேன்னு கோச்சிப்பாங்க. உனக்கு வந்து எதுவும் வாங்க தோணாதுடி, நான் வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பேன். காட் ப்ராமிஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் பவுட்ரு கூட அடிக்க மாட்டேன், மேக்கப்லாம் எதுவுமே போட மாட்டேன், அப்படியே சிம்பிளாக தான் இருப்பேன். காட் ப்ராமிஸாக இது வரைக்கும் நான் மேக்கப் போட்டதே கிடையாது. என்னோடய மேரேஜில் தான் எல்லோரும் கம்பல் பண்ணி எனக்கு மேக்கப் போட்டு விட்டாங்க. ஒரே ஒரு தடவை தான் நம்ம வந்து இந்த சந்தோஷமான நாள் ஒரே ஒரு தடவை வரும். எவ்வளோ பேர் உன்னை வந்து பார்க்க வருவாங்க. இப்படி நீ வந்து ஃபோட்டோக்கெல்லாம் இப்படியே வலிஞ்ச முகத்தோடே இருப்பியா, ஒழுங்காக வந்து மேக்கப் போட்டுக்கோன்னு எல்லோரும் திட்டினனால தான் நான் மேக்கப்புக்கு ஒத்துக்கிட்டேன். நான் ஐப்ரோ ட்ரெயின் பண்ண மாட்டேன். பியூட்டி பார்லர் இது வரைக்கும் நான் போனதே இல்லை. அப்புறம் பேண்டெல்லாம் கூட நான் வந்து வாங்கினேன்னா அது ஒரு வருஷம் யூஸ் பண்ணுவேன். அப்படியே வச்சுருந்து நான் எதுவுமே வந்து எனக்கு வந்து மேக்கப் ஐட்டம்ஸ்க்கு ஒன் ருப்பி கூட நான் செலவு பண்ண மாட்டேன். ஸோ அதனால் நீ வந்து உன் அப்பா அம்மா கிட்ட அப்படியே கொண்டு போய் சேலரி கொடுக்குறடி, ஆனால் எங்களுக்கு இது தேவைப்படும்னு என் ஃப்ரெண்டு திட்டுவா. க்ளோஸ் ஃப்ரெண்டே அப்படி தான் இருப்பாள். வீட்டுக்கெலாம் கொடுக்க மாட்டாள், நிறைய செலவு பண்ணுவாள். பியூட்டி பார்லருக்கே வந்து அவ்வளோ பியூட்டி பார்லர் போகிறதுக்கே அவ்வளோ செலவு பண்ணுவாள் என் ஃப்ரெண்டு. அது அவளோட இஷ்டம். அதுக்குன்னு 1 ருப்பி கூட அப்பா அம்மாவுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கொடுக்கணும். ஆனால் ஒன்று கூட கொடுக்க மாட்டாள். அவள் சேலரி வாங்குறது ஃபுல்லாக அவளே தான் யூஸ் பண்ணுவாள். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏன்டி இப்படி பண்ணுறேன்னு நான் அவளை திட்டுவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கள்ல. உங்கள் தேவையை நீங்கள் அதாவது உங்களோட தேவையை நீங்கள் நிறைவேற்றிக்காமல் சம்பாதிக்கணும்னு நான் சொல்ல, சம்பாதிக்கிறது நமக்காகவும் தான், ஆனால் அப்பா அம்மாவுக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்ன இவங்களே உயர்த்தி மற்றவங்கள இது மாதிரி பேசுகிறாங்கன்னு சில பேர் நீங்கள் நினச்சிடாதீங்க. நான் அப்படி சொல்ல வரலை. அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்லி சொல்கிறேன். நிஜமாவே 6 இயர் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2 இயர் தான் நம்ம சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் விழுப்புரத்தில் 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் 1 ருபி கூட என் சேலரிலேருந்து எடுத்ததில்ல. என் அப்பா அம்மாவுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். அப்படி தான் நம்ம இருக்கணும். எப்போவுமே அப்பா அம்மாவை நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். சேல்ரி அதுக்குன்னு நம்மளோடது எடுத்து யூஸ் பண்ணாமல் நம்ம பிடிச்சதை வாங்கி சாப்பிட்லாம். அது கூடமே அப்பா அம்மா கிட்ட கொடுக்கணும். நம்ம மட்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சம்பாதிக்கல, பெற்றவங்களையும் பார்த்துக்கணும். இன்றைக்கி காசு வரும், நாளைக்கு வராமல் போகலாம். எப்போவுமே பெற்றவங்க நம்ம கூட வருவாங்க. அவங்களோட உயிரோடு இருக்கிற வரைக்கும் வருவாங்க. நமக்கு ஒன்றுனா இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆனால் என் ஃப்ரெண்டு, என் க்ளோஸ் ஃப்ரெண்டே அப்படி இருப்பாங்க. நிறைய பேர் அப்படி தான். பாய்ஸும் அப்படி தான் இருக்காங்க, கேர்ள்ஸும் அப்படி தான் இருக்காங்க ஒரு சிலவங்க. அதுக்காக தான் நான் இதில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளால் என்ன முடியுதோ அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். நமக்கு என்ன தெரியுதோ அதை செய்யணும். முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு வேறு என்ன நமக்கு தெரியுதோ அதை நம்ம செஞ்சு அதில் சக்ஸஸ் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் படிப்பில் நல்லாவே படித்தேன். I am BSc graduate. நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் நல்லா படித்து, படிப்பு பெரிய வரம் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே நமக்கு படிப்பு வந்து கை கொடுக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒர்க்குக்கு போக முடியல, because என் குழந்தைய பார்த்துக்கணும். என் குழந்தை படித்து முடித்து ஒரு அவனால், அதாவது குழந்த பருவத்தை தாண்டி ஒரு அளவுக்கு அவன் நடுவில் போய் அவன் நிற்கும் போது, ஐ மீன் அவன் ஒரு 10 ஏஜ் க்ராஸ் பண்ணி 11, 12லாம் போகும்போது கண்டிப்பாக நானுமே ஒர்க்குக்கு போயிடுவேன். கோயம்புத்தூர்லேயே ஏதாவது ஒர்க்குக்கு போயிடுவேன். என்னோடய ஃபீல்டு ரிலேட்டடாக எனக்கு ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து இங்கேயுமே வந்து நிறைய ஜாப் நான் வந்து ட்ரை பண்ணேன். அங்கேயுமே போய் கேட்டால் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடச்சிரும். நான் போவேன், வேலைக்கு போகாமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வேலைக்கு போவேன். வேலைக்கு போகிறது நமக்கு அவ்வளோ ப்ரௌடானது ஃப்ரெண்ட்ஸ். படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்கிறதுக்காக நம்ம படித்தோம். நம்ம படிப்பே எதுக்காக படித்தோம்? வேலைக்கு போக தானே. நான் என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக தான் வேலைக்கு போக முடியல. வேலைக்கும் கண்டிப்பாக போவேன். எனக்குமே வந்து ஜாப் கண்டினியூஸாக நான் படித்து முடித்ததுலேருந்தே, நான் படித்து முடித்து கொஞ்சம் மாதத்துலேயே வந்து வேலைக்கு போயிட்டேன். அப்போலேருந்தே உழைச்சிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கே வந்து அப்படியே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா. குழந்த இருக்கானா, வீட்டு வேலை செஞ்சுட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு இப்படியே எம்டியாக போயிட்டுருக்கு லைஃப். எனக்குமே வந்து என்னோடய ஃபீல்டில் மறுபடியும் போகணுன்னு ஆசை. அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். நான் யூடியூப்புமே வந்து இப்போ கொஞ்ச நாளாக அப்பா இறந்ததுக்கப்புறம் அவரோட ஞாபகம் அதிகமாக வருமா, தனியாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுதா. ஸோ அதனால தான் யூடியூப்பில் வந்து நம்மளோட மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ், அப்புறம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் யூடியூப்பில் ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக கொடுக்கலாம். இதை நம்ம ரன் பண்ணலாம். யூடியூப் எந்த அளவுக்கு நான் யூடியூப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால இதை சைடில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து வீட்டிலே வந்து யூடியூப் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி தான், அதாவது 1 இயர்க்கு முன்னாடி தான் நானும் என் ஹஸ்பண்டும் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் வீட்லேயே நாங்கள் வந்து குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ், அப்புறமா கலர் கலர் ஃபிஷ்ஷஸ், குட்டி ஃபிஷ், பெரிய ஃபிஷ் எல்லாமே கலர் ஃபிஷ்ஷஸ், அப்புறம் ஹாம்ஸ்டர்லாம் நிறைய வளர்த்துட்ருக்கோம். செரியன் ஹாம்ஸ்டர், டிராஃப் ஹாம்ஸ்டர்லாம் வளர்த்துட்ருக்கோம். இப்போ புதுசாக வந்து கருப்பு எலி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை எலி இருக்குல்ல, அந்த மாதிரி கருப்பு எலி வந்து இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். 1 வீக்கு முன்னாடி தான் வாங்கணும். நாங்கள் வந்து இந்த மாதிரி பெட் அனிமல்ஸும் வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கண்டினியூஸாக ஜாபுக்கு போனதுக்கப்புறம் லைஃப் வந்து நமக்கு மேரேஜ் ஆகி குழந்தெல்லாம் பிறந்துட்டா நமக்கு வந்து மேரேஜ் குழந்தைய பார்த்துக்கணும், ஹவுஸை பார்க்கணுன்ற ஒரு நமக்கு ஒரு இது வந்த உடனே, நமக்கு ஒரு பொறுப்பு வந்த உடனே நம்மளோட வேலைக்கு போக முடியும். நிறைய பேர் குழந்தையும் பார்த்துட்டு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் குழந்தைய வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டுருவாங்க. மாமியார் இருந்தால் மாமியார்கிட்ட விட்டுருவாங்க. ஆனால் குழந்தை நம்ம இல்லைன்னா ஃபீல் பண்ணுன்றது அது சில பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம குழந்தைய கண்டிப்பாக டேக் கேர் பண்ணிக்கணும், அதுதான் நல்லது. அட்லீஸ்ட் குழந்தைக்கு ஒரு 12 ஏஜ் ஆச்சும் ஆகணும். அப்போ தான் நம்ம குழந்தைய நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை நம்மளோட மாமியார்கிட்டயோ விட்டுட்டு போக முடியும். அப்படியெல்லாம் குழந்தைய விட்டுட்டு நம்ம ஜாபுக்கு போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் மனசு வலிக்கும், நம்ம இத்தனை நாள் ஜாப் போயிட்டு இப்போ போக முடியலையேன்னு கண்டிப்பாக வலிக்கும். நான்லாம் கண்டினியூஸாக ஜாப் போயிட்டு தொடர்ந்து வந்து ஜாப்பு போயிட்டு சேலரி வாங்கிட்டு அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா கூட வந்து ரொம்ப ஹாப்பியான லைஃப் வாழ்ந்துட்டு இப்போ ஹஸ்பண்ட் நான் பிடிச்சி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கே வந்து தனியாக நம்ம வேலைக்கே போகாமல் நமக்குன்னு ஒரு காசு மந்த்லி மந்த்லி சேலரி வாங்குறது எவ்வளோ சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நான் 1 ரூபாய் எடுக்காமல் என் அப்பாட்ட போய் கொடுத்தா கூட அது எனக்கு ஒரு சந்தோஷம். என் கையால் 15,000 வாங்குறேன். நான் நைட் ஷிஃப்ட் போனால் 15,000 கிடைக்கும், டே ஷிஃப்ட் போனால் 10,000 கிடைக்கும். நான் வாங்குறேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு 15,000 ரூபாய் இருந்தால் கூட எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட நம்மளால் ஒரு 1 ருபி கூட நம்மக்கிட்ட இல்லையே. இப்போ தான் நாங்கள் வந்து பெட் அனிமல்ஸ் வளர்த்துட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு காசு வருது. இதுக்கு முன்னாடி 3 இயர்ஸ்க்கு முன்னாடி என்கிட்ட நான் வந்து ஒரு 1 ருபி கூட உருவாக்கலைன்ற வருத்தம் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்கலாம் ஒரு நாள் வரும், ஒன் டே வரும், நம்மளும் ஏர்ன் பண்ணலாம், நமக்கும் காசு கிடைக்கும்னு நினைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுனால தானே வேலைக்கு போக முடியாமல் இருக்கும் படிச்சுட்டு. என்ன மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க இருக்கலாம். அவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன், ஃபீல் பண்ணாதீங்க. நமக்குமே ஒன் டே வந்து நம்மளும் ஏதாவது ஒரு மூலியமாக நம்ம திருப்பி நம்ம ஜாபுக்கே போகலாம், கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா நம்ம வீட்டில் நம்ம பெட் அனிமல்ஸ் வளர்த்துட்ருக்கோம், இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சிறு தொழில் பண்ணுறோன்னா அதில் நிறைய வருமானம் வரும். நமக்குமே வந்து எப்பவுமே நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. எதை நினச்சும் முன்னாடி நம்ம இப்படி இருந்தோம், இப்போ இப்படி இருக்கோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ அது நடந்து தான் ஆகும். இப்படி நடந்துருச்சு, இப்படி இருக்கும்னு நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதை நம்மளால் மாற்ற முடியாது. இதுவும் கடந்து போகும். நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே கடந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை தான் எப்போவுமே யோசிப்பேன். என்னோடய மைனஸ் என்னென்னா, நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆல்ரெடி நான் பிகினிங்லேயே சொல்லியிருக்கேன். என்னோடய மைனஸ் வந்து என்னோடய பயம்தான். நான் பயப்படாமல் என்னால் முடியும்னு நினச்சி நான் சைக்கிள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா கூட டூ வீலர் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா கூட என்னால் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் நான் பயந்தேன். எல்லா விஷயத்துலையும் நான் அப்படி பயப்படல, ஒரு சில விஷயத்தில் பயந்தேன். நான் பயந்துருந்தால் படிச்சே முடிச்சிருக்க முடியாது, நான் ஒரு கிராஜுவேட்டாக ஆயிருக்க முடியாது. படிப்பும் ஒரு வரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரியாத நம்ம பயப்படுறத பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதை தவிர எது நம்மளால் முடியுமோ அது பண்ணிக்கலாம். நான் வந்து எதெல்லாம் பயந்தன்றதையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் எப்படி என்னோடய நேச்சர் என்னன்னு சொல்லியிருக்கேன். நம்ம பெற்றவங்களை பார்த்துக்கணுன்றதையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் எல்லாமே ஒரு மோட்டிவேஷனாக தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் சிம்பிளாக இருக்கிறனால எல்லோரும் சிம்பிளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே வந்து அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி இருக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்து நம்ம மட்டுமே செல்ஃபிஷாக வாழக்கூடாதுன்றதுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வந்து என்னோடய ஸ்டோரி சொல்லி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சிம்பிளாக இருந்தாலும் செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது, மாடர்னாக இருந்தாலும் செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. அப்பா அம்மாவை நம்மளையும் பார்த்துக்கணும், அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care, bye friends. இவ்வளோ தூரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. Take care.